பற்றி சிந்தித்து இந்த சமூகத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஏதாகிலும் ஒன்று செய்தாக வேண்டும் என்ற கங்கணம் கட்டிக்கொண்டு வழக்குகளை பற்றி, நெருக்கடிகளை பற்றி சிறிதளவும் கவலைப்படாமல், கிஞ்சிற்றும் கவலைப்படாமல் களமாடிய வரலாறு, அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். 1990களிலே அப்பொழுது இங்கு வேறு எந்த அமைப்பும் கிடையாது. அண்ணன் நெய்வேலி பொன்னாகப்பன் அவர்களோடு நாங்கள் பயணித்த காலகட்டம் அது. அப்படிப்பட்ட அந்த களவரலாற்றை, அந்த களவரலாற்றில் ஒரு வடிவமாகத்தான் 1998 திண்டிவனத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அவமதிப்பை கண்டித்து புவனகிரி பாலா காவல் நிலையம் எதிரில் தீக்குளித்து மடிந்தார். அவர் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர், இந்து வாணிய செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர். தன் குடும்பத்திற்கு ஒரே பிள்ளை, அதாவது ஒரே பிள்ளை என்றால் ஒரே ஆண் பிள்ளை, மீதி 4 பேர் அவருடைய சகோதரிகள். அந்த ஒரு ஆண் பிள்ளை அந்த குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல் எப்பொழுது பார்த்தாலும் தலித் இளைஞர்களோடு கள்ளிக்காட்டு தெருவில் இருப்பார், அதற்கடுத்து பார்த்தா முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் இருப்பார். இப்படி அவர் தலித் மக்கள் வாழ்கிற பகுதியில் அவர்களோடு ஒன்றி அவர்களோடு இணைந்து அப்படியாகவே வாழ்ந்தவர். தான் ஒரு தலித்தாகவே வாழ்ந்தவர். அவர்கள் என்று சொன்னால் அவருக்கு பிடிக்காது, நாம்னு சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவார். அப்படிப்பட்ட பாலா இந்த நடந்து முடிந்த அந்த திண்டிவனம் பிரச்சனைக்காக இது உண்மை குற்றவாளிகளை கைது செய்தாக வேண்டும், அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு வலியுறுத்தி புவனகிரி காவல் நிலையம் எதிரில் தன் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்து கொண்டு எரிகிற வேளையிலும் அம்பேத்கர் ஆட்சி அமைப்போம், அம்பேத்கர் ஆட்சி அமைப்போம் என்று முழங்கியபடியே காவல் நிலைய வாசலில் வீழ்ந்தார், சரிந்தார். ஒரு சரித்திரம் சரிந்தது. காவல் 1998 பிப்ரவரி 24. அதற்கு பிறகு எங்கள் இயக்கத்தில் இருந்தவர்கள் அதற்கு பிறகு பல்வேறு அமைப்புகளுக்கு சென்றார்கள். நானும் பல்வேறு அலுவல் காரணமாக நான் தற்போது எந்த அமைப்பிலும் இல்லாமல் நான் அரசு பணியிலே ஈடுபட்டு வருகிறேன். இருந்தாலும் நம் மக்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் மறைந்த தியாகி நண்பன் பாலாவின் பெயரில் ஒரு அறக்கட்டளையை நிறுவி ஆண்டுதோறும் இந்த ஒரு நிகழ்வை மட்டுமல்ல, கல்வி, பொருளாதாரம், சமூகம் சார்ந்த எல்லா தளங்களிலும் இந்த மக்களுக்கு நாம் துணையாக நிற்க வேண்டும் என்கிற ஒரு பேர் அவாவின் அடிப்படையில் இந்த நற்பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இதை நீங்கள் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. நான் பிறந்த மண், நான் உங்களிடம் தலைவர் வேஷம் போடுவதற்கு தயாராக இல்லை. என் பாட்டனை உங்களுக்கு தெரியும், என் அப்பாவை உங்களுக்கு தெரியும். புதிதாக நான் தலைவராக இங்கே வேதாந்தம் பேச எனக்கு விருப்பமில்லை. இருந்தாலும் உங்களில் ஒருவனாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வளமான வாழ்க்கைக்கு நானும் ஒரு காரணமாக, ஒரு அடிப்படையாக, ஒரு வழியாக, வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்னுடைய உறவுகளே. வேறு மற்றபடி சராசரியாக எங்களை பார்த்துவிட வேண்டாம். நாங்கள் சராசரியிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர்கள். உன்னிடம் இருப்பதை ஊருக்கு தருவதாக இருந்தால் என்னுடன் வா, ஊரில் இருப்பதை உலையில் போடுவதாக இருந்தால் வேறு எங்காவது போ. அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட இளைஞர்களை வைத்துக் கொண்டுதான் நான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பணிகளுக்கு ஆதரவாக நம்முடைய தளத்தில், சமூக தளத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கிற தலைவர், இந்திய அம்பேத்கர் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஆத்தா ஸ்ரீரங்கன் பிரகாஷ் போன்ற நீலக்குடி அரசியல் செய்கிற இவர்களுடைய சமுதாய தலைவர்களுடைய உதவியோடு இந்த பணியை நான் முன்னெடுத்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களுக்கான நலன் சார்ந்த விஷயங்களில் தியாகி பாலா கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளை என்னாலும் துணை நிற்கும் என்று உறுதிபட தெரிவித்து என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.